வணக்கம், big topic with Karthick MaayaKumar. PF பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? அதை சார்ந்து நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய விவாதத்திற்குட்பட்ட ஒரு விஷயம் வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியா முழுக்க பல பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறது ஏதோ அதிக ஓய்வூதிய திட்டம்னு ஒன்று இருக்காமேப்பா, அதில் சேர்ந்தனால பெனிஃபிட் போல இருக்கே அப்படின்ற பேச்சு. ரெண்டாவது, இந்த பிஎஃப் வட்டி விகிதம் இருக்குல்ல, இது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு விஷயங்களை அடிப்படையாக வச்சு தான் தொழிலாளர்கள் கொஞ்சம் சந்தோஷமான துணியில பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம உண்மையிலேயே சந்தோஷப்படக்கூடிய விஷயம் இதுவா இல்லையா, இதை பற்றி தான் நிறைய தொடர்ந்து பேச போகிறோம், டெப்த்தாக பேச போகிறோம். இதை பற்றிலாம் நம்ம பேசணும் அப்படின்னா முதல்ல மூன்று முக்கியமான அடிப்படை விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த அதிக ஓய்வூதிய திட்டத்தை பற்றியும் பிஎஃப் வட்டி விகித உயர்வு இருக்குல்ல இதை பற்றியும் உங்களால் ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். ஓகே, EPFO, EPF, EPS, நீங்கள் நினைக்கிற EPS கிடையாதுங்க, இது இந்த டேர்முக்குள்ளே வர்றது. இந்த மூணு விஷயங்களை பற்றியும் இப்போ ஒன்று ஒன்றா நம்ம செக்ரிகேட் பண்ணி பார்க்கலாம். இதில் முதல்ல EPFO அப்படின்னா எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் அர்த்தம். தமிழில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புன்னு பொருள். மத்திய அரசின் கீழ் இயங்குற ஒரு அமைப்பு தான் இந்த EPFO. இது ஆக்சுவலாக அரசு துறையில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லா ஊழியர்களுக்கும் பொருந்தும். பணி ஓய்வுக்கு பிறகான பண பலன்கள் இருக்குல்ல, இதை உறுதிப்படுத்துறது தான் இந்த அமைப்போட பிரதான நோக்கமே. ஏன்பா அப்படின்னா, நான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், அங்கே எனக்கு மாதம் மாதம் சேலரி போடுறாங்க, கூடவே பிஎஃப்னு பிடிக்கிறாங்க. இதெல்லாம் தொடர்பு பட்டது இந்த அமைப்போடு தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கரெக்ட். அதான் முதல்லயே சொன்ன, கவர்மெண்ட் ஃபேர்மாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஃபேர்மாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த EPFO தான் பிரதானமே. நீங்கள் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறீங்களா கம்பெனியில், அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு தனியாக பிஎஃப் அக்கௌண்ட் ஒன்று இருக்குங்க. இதுக்கு மாதந்தோறும் வரவு வைக்கப்படும் ஒரு குறிப்பிட்ட தொகை. இப்படி வரவு வைக்கப்படுற தொகை இருக்குல்ல, அதுக்கு கவர்மெண்ட் ஒரு வட்டி கொடுக்கும். இந்த வட்டி அப்புறம் இந்த எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன். அதாவது எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன்னா சம்பளம் வாங்குற நாம இருக்கோம்ல எம்ப்ளாயீஸ், நம்மளோட கான்ட்ரிபியூஷன், நம்ம சம்பள பணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை. எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன்னா நமக்கு வேலை கொடுக்குறாங்களே அவங்க, it means நிறுவனம், அவங்க நமக்காக ஒரு தொகையை கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இப்படி ரெண்டும் சேருதா, இது கூட மூணாவதா கவர்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்டும் சேரும். நாம கவர்மெண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறது கிடையாது, நம்ம பணத்துக்கு கவர்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். இந்த மூன்று முனை சேர்ந்து ஒரு ஃபைனல் அக்குமுலேட் அமௌண்ட் வருதுல, இதுதான் பிஎஃப் அமௌண்ட்னு சொல்லுவோம். வருங்கால வைப்பு நிதின்னு இதுக்கு பெயர் வர காரணமும் இதுதாங்க. ஏன்னா ஓய்வுக்கு பிற்பாடு நாம எந்த கம்பெனியில் போய் வேலை செய்ய முடியும்? ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னு பெருசாக வேலை கொடுக்க மாட்டாங்க. ஸோ மாதம் மாதம் சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுதான் கவர்மெண்ட் இந்த ஒரு ஸ்கீமையே கொண்டு வந்தாங்க. எதிர்காலத்தில் பணத்தேவை நம்மளுக்கு இருக்கிறதுனால அதை இப்பவே யோசிச்சு நம்மளோட பணத்தையே மிச்சம் பிடிச்சி நமக்கு கொடுக்கறது. இப்படி நம்மளோட பணத்தை சேமிச்சு வைக்கிற அந்த அமைப்பு தான் EPFO. மொதல் பேசிக்கான எக்ஸ்பிளனேஷனை பார்த்துட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா EPF, employees provident fund அப்படின்னா என்ன?
தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அப்படின்னா என்ன? 20க்கும் மேற்பட்ட ஊழியர்களை வச்சு ஒரு கம்பெனி ரன்னிங்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனியில் ஒர்க் பண்றவங்களோட குறைஞ்சபட்ச சம்பளமா 15,000 ரூபாய் இருக்கணும். இப்படி இருந்தா EPFO இருக்குல்ல அந்த அமைப்பு, இவங்க கிட்ட அந்த நிறுவனம் பேசும். பேசி அந்தந்த எம்ப்ளாயிஸுக்குன்னு தனியாக பிஎஃப் அக்கௌண்ட்டை உருவாக்க சொல்லுவாங்க. இதில் employee contribution plus employer contribution is equal to EPF. எம்ப்ளாயிஸோட பேசிக்கான பே இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து தான் 12% எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனாக எடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு அலவன்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வரும் பேசிக் பேக்கு அடுத்தபடியாக. இதெல்லாம் சேர்த்து தான் ஒட்டுமொத்தமாக சேலரின்னு சொல்கிறோம். ஆனால் சேலரியில் இருந்து 12% எடுக்க மாட்டாங்க, பேசிக் பேலேருந்து 12% எடுப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ எனக்கு மொத்த சேலரி 50,000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதில் பேசிக் பேன்னு சொல்லிட்டு ஒரு 15,000 10,000 குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் இருந்து தான் 12% எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் எடுப்பாங்க. இதே போல் எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனும் 12% எடுப்பாங்க. இது ஒவ்வொரு மாதமும் தொடரும். இந்த மாதம் நான் சம்பளம் வாங்குறேன்னா பிஎஃப் பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அந்த பிஎஃப்ல இந்த ரெண்டு கான்ட்ரிபியூஷனும் சேர்ந்துடும். இந்த இறுதி தொகை இருக்குல்ல, இது வட்டியோடு கிடைக்கும் அந்த குறிப்பிட்ட பயனாளிகளுக்கு. இது நாம பிஎஃப் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கிடைக்குமா கேட்டிங்கன்னா கிடைக்காதுங்க. பார்ஷியல் அமௌண்ட் மட்டும் தான் கிளைம் பண்ண முடியும். மொத்தமாக எடுக்கிறதா இருந்தால் அந்த நிறுவனம் நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும். அப்படி பண்ணால் மட்டும் தான் வாய்ப்பு. ஓகே, ரெண்டு எக்ஸ்பிளனேஷனை பார்த்துட்டோம். மூணாவதா EPS, employee pension scheme. இது தமிழில் தொழிலாளர்கள் ஓய்வூதிய திட்டம்னு சொல்லுவோம். இதுலேயே உங்களுக்கு அர்த்தம் இருக்குது. நாம் ஓய்வு பெற்ற பிற்பாடு நமக்கு மாதம் மாதம் பணம் வர்றதுக்கு ஒரு வழி இது. 1995ல நம்ம இந்திய அரசால் தொடங்கப்பட்டதான் இந்த EPS. இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ஓய்வு காலத்துக்கு பிற்பாடு நிரந்தரமான ஊதியத்தை அந்த பயனாளிகளுக்காக உறுதிப்படுத்துறது. ஆக்சுவலாக இதுலேயும் பார்த்தீங்கன்னா employee contribution plus employer contribution இது எல்லாம் சேர்ந்து தான் பென்ஷனில் ஆட் ஆகும். எம்ப்ளாயிஸோட கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பேசிக் பில் அதே 12%, எம்ப்ளாயர்ஸ் கான்ட்ரிபியூஷன் அதே 12%. இதில் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் 12% இருக்குது பார்த்தீங்களா, இதை இபிஎஃப்க்காக வர வைப்பாங்க. It means employee provident ஃபண்டுக்காக வர வைப்பாங்க. அண்ட் எம்ப்ளாயர்ஸ் கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல அந்த 12%, இதில் இபிஎஃப்க்காக 3.67%க்கு ஒதுக்கி வச்சுட்டு இபிஎஸ்க்காக 8.33% ஒதுக்குவாங்க. அதாவது 12 ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க, ஒன்று இபிஎஃப்க்கு ஒன்று இபிஎஸ்க்கு. இதில் கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா 1.16%. அந்த இன்ட்ரெஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, அது எம்ப்ளாயர் இந்த எம்ப்ளாய்க்கு கொடுக்க மாட்டாங்க, கவர்மெண்ட் தான் எம்ப்ளாய்க்கு கொடுக்கும். ஸோ இந்த 3.67%, 8.33% கூட்டி பார்த்தீங்கன்னா 12% வந்து நிற்கும். இது ஃபுல்லாக எம்ப்ளாயர்ஸ் கான்ட்ரிபியூஷனில் கவர் ஆகிடுதா? இது இல்லாமல் தான் 1.16% இன்ட்ரெஸ்ட்டை கவர்மெண்ட் பே பண்ணும். மக்களே, இந்த EPFO, EPF, EPS மூணுத்துக்குமான வித்தியாசம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த அமௌண்ட் எப்படி கால்குலேட் பண்ணப்படுது அதுவும் தெரிஞ்சிருக்கும். இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். 2021 2022 கடந்த ஆண்டு எடுத்துக்கோங்களேன், அந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா இந்த EPFO interest rate 8.10% இருந்துச்சு. அதாவது நம்மளோட ஒட்டுமொத்தமாக சேமித்து வைக்கிற அந்த வருங்கால வைப்பு நிதி இருக்குல்ல, இதன் மீதான வட்டி விகிதம்.
கடந்த 40 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான் மிக குறைந்த வட்டி விகிதமே. இதுக்கு கம்மியாக ஒரு தடவை போனது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1977 to 78 இந்த காலகட்டத்தில் 8% இருந்துச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன் கடந்த 40 ஆண்டுகள்லேயே ரொம்ப குறைஞ்ச வட்டி விகிதம் 8.10ன்னு சொல்லிட்டு. எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, it means பயனாளிகள் என்ன பண்ணிட்டாங்க, போர்க்கொடி தூக்கிட்டாங்க. இல்லைங்க எங்களுக்கு அதிக EPF தேவை, நாங்கள் இந்த அளவுக்கு உழைக்கிறோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு செட்டில்மெண்ட்டாக வர இந்த அமௌண்ட் இருக்குல்ல, இது எப்படி எங்களுக்கு கம்மியாக இருக்கலாம், பர்சன்டேஜ் கம்மியான அமௌண்ட்டை கம்மியாகுது, ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நீதிமன்றத்தோட கதவுகளை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீதிமன்றத்தோட கதவுகள் தட்டப்பட்ட அதே நேரம் மத்திய நிதி அமைச்சகத்தின் கீழே இருக்க CBT, அதாவது சென்ட்ரல் போர்டு ஆஃப் ட்ரஸ்டீஸ், இந்த போர்டு என்ன பண்ணுது, ஒரு இறுதி முடிவு எடுக்க ஒரு அவசரமான மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங்கில் எதிர்பார்த்தபடியே ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்காங்க தொழிலாளர்கள் நலன் சார்ந்து. அதாவது 2022-23 நிதியாண்டுக்கான EPFO interest rate இருக்குல்ல, இது பற்றி அறிவிச்சாங்க, உயர்த்தி அறிவிச்சாங்க. It means 8.15% அதிகரிக்கப்பட்டிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. ஏன்பா அப்படின்னா இப்போதான் ஃபார் the first time இந்த 8.15% அப்படின்றத அதிகரிச்சிருக்காங்களா, இதுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்ததே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நியாயமான கேள்வி இருந்திருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர்ஸை பாருங்க. ஆக்சுவலாக இப்போ கடைசியாக இருக்கிறது 2022-23 வரைக்கும் 8.15%. இதுக்கு முன்னாடி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 8.65 இருந்திருக்கு, 8.75ல இருந்திருக்குங்க, 8.80 கூட இருந்திருக்கு. ஸோ அந்த நிதியாண்டுகள் அடிப்படையில் நீங்கள் ஃபுல்லாக இந்த நம்பர்ஸை வேல்யூவேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்மை புரியும். 2011 to 12 8.25%, 2012 to 13 8.50%, 2013 to 14 8.75%, 2014 to 15 8.75%, 2015 to 16 8.80%, 2016 to 17 8.65%, 2017 to 18 8.55%, 2018 to 19 8.65%, 2019 to 20 and 2020 to 21 இந்த ரெண்டு நிதியாண்டுகளையும் பார்த்தீங்கன்னா 8.5% தான். 2021 to 22 8.10% and அல்டிமேட்டா 2022 to 23 8.15% increase பண்ணியிருக்காங்க. It means இதுக்கு முந்தைய நிதியாண்டோடு இப்போ அதிகப்படுத்திருக்காங்க. இப்போதான் அடுத்த முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப டெப்த்தாக பேச போகிறோம். இந்த அதிக ஓய்வூதிய திட்டம் இந்தியா முழுக்க மிகப்பெரிய பேசுபொருள் இப்போ இதுதான். என்னன்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்குல்ல, இதில் ஒரு சில திருத்தங்களை மேற்கொண்டு பயனாளிகளுக்கு இன்னும் ஓய்வு காலத்துக்கு பிற்பாடு அதிகமாக பணம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு வழிவகை செய்கிறதா இந்த திட்டம். இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா ஊழியர்களோட பங்கு தொகை இருக்குல்ல, அந்த கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டு, எம்ப்ளாயீஸ் கான்ட்ரிபியூஷன், இதில் மாற்றம் ஏற்படும். அது எப்படிப்பா ஏற்படும் அப்படின்னு கேட்குறீங்களா? விரிவாக பார்க்கலாம். இப்போ EPSக்கு, அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீமுக்கு நாம் 1.16% இதுக்கப்புறம் கான்ட்ரிபியூட்டாக ஒதுக்கி வைக்கணும். புரியலையா? இப்போ உதாரணத்தோடு தெளிவாக சொல்கிறேன். உதாரணத்துக்கு என்னோட சம்பளம், மொத்த சம்பளம் 50,000 ரூபான்னு மைண்டில் வச்சுக்கோங்க.
இதில் பேசிக் பே பார்த்தீங்கன்னா எனக்கு 15,000 ரூபா. இந்த பேசிக் பே 15,000 ரூபாய் இருக்குல்ல, இதை என்னோட மொத்த ஊதியம் இருக்கு பாருங்க 50,000 ரூபாய், இதில் மைனஸ் பண்ணுங்க. எவ்வளோ அமௌண்ட் வரும்? 35,000 ரூபாய். இந்த 35,000 ரூபாயில் 1.16% எடுங்க. It means 406 ரூபாய் வரும். இந்த 406 ரூபாய் தான் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனாக பென்ஷன் திட்டம் இருக்கு பாருங்க, இதில் பிடித்தம் செய்யப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கும். ஊழியரோட பிஎஃப் பங்களிப்பு இருக்குல்ல, இதுலேயும் மாற்றம் ஏற்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இபிஎஃப்க்காக 6,000 ரூபாய்க்கு பதிலாக 5,594 ரூபாய் பிடித்தம் செய்யப்படும். அதாவது என்னோட மொத்த சேலரி 50,000 சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த கணக்கு வச்சுட்டு வாங்க. இதில் 6,000 ரூபாய் மைனஸ் 406 ரூபாய், அதுதான் 5,594 ரூபாய். ஸோ இபிஎஃப்க்கு 5,594 ரூபாய், இபிஎஸ்க்கு 406 ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டுட்டே வரும் ஒவ்வொரு மாதமும். ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் என்ன ஃபைனலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்தா இபிஎஃப் பங்களிப்பு சற்று குறையும். இது உண்மைதான். எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோமா, இதுக்கப்புறம் எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனுக்கு வாங்க. அதே மாதிரி இப்போ என்னோட சம்பளம் 50,000 ரூபாய். இதில் இபிஎஸ்க்கு 8.33% பணத்தையும் இபிஎஃப்க்காக 3.67% பணத்தையும் நிறுவனம் செலுத்தும். நம்ம நலனுக்காக நிறுவனம் கான்ட்ரிபியூட் பண்ணும். ஸோ இதோட அக்குமுலேட் ஃபிகர் தான். It means 8.33 3.67, இதை கூட்டினீங்கன்னா 12% வரும். இந்த 50,000ன்ற மொத்த சம்பளத்தில் 8.33%, அதாவது இபிஎஸ்க்கானது பார்த்தீங்கன்னா 4,165 ரூபாய். இதை இபிஎஸ் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதில் டெபாசிட் பண்ணுவாங்க நம்ம பேரில். இதே மாதிரி 50,000 ரூபாயில் இந்த 3.67% இருக்குல்ல இபிஎஃப்க்கான ஒரு அலாட்மெண்ட், இது பார்த்தீங்கன்னா 1,835 ரூபாய். இதை நம்மளோட இபிஎஃப் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதில் சேர்த்துருவாங்க. ஸோ இந்த டெபாசிட் பண்ணப்பட்ட அமௌண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அது ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டா 5,594 ரூபாய் ப்ளஸ் 1,835 ரூபாய் is equal to 7,429 ரூபாய் இபிஎஃப் கணக்கில் டெபாசிட் பண்ணுவாங்க. 406 ரூபாய் ப்ளஸ் 4,165 ரூபாய் is equal to 4,571 ரூபாய். இதை நம்மளோட இபிஎஸ் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுவாங்க. இதுதான் அக்குமுலேட் டெபாசிட் வேல்யூன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் இந்த ஓய்வூதிய தொகை இருக்குல்ல, இது அதிகமாக்கப்பட்டுட்டே வரும். அதிக ஓய்வூதிய திட்டம்னா இதுதாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களை யாரும் இப்போ ஏமாற்ற முடியாது. கவர்மெண்டோட ஸ்கீம் பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு இப்படி யார் சொன்னாலும் நம்ப வேண்டாம். இதை பார்த்து நீங்களே முடிவு பண்ணுங்க. சரி, ரைட்டு. இந்த அதிக ஓய்வூதிய திட்டத்தில் இருக்க முக்கியமான ஒரு சில குறிப்புகளை பற்றி நம்ம பார்த்துடலாங்க. அதாவது இந்த அதிக ஓய்வூதிய திட்டத்தில் சேரலாமா வேணாமா அப்படின்ற முடிவை எடுக்க வேண்டியது நிறுவனம் கிடையாது, அந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுற தொழிலாளர்கள். இது முழுக்க முழுக்க உங்களோட சுயாதீனமான முடிவுக்குட்பட்டது. இதில் நிறுவனம் வந்து ப்ரெஷர் பண்ணுச்சுன்னா அதை காதில் வாங்காதீங்க. இதில் சேரலாமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. அடுத்ததா மாத ஊதியம் இருக்குல்ல, இதில் மாற்றம் வந்துருமோ அப்படின்ற பயம் சில பேருக்கு இருக்கும், குறைச்சிருவாங்கன்ற பயம். அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் அதிக ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்தாலும் சரி, சேராமல் இருந்தாலும் சரி, உங்களோட பழைய சம்பளம் அப்படியே தான் தொடரும். ஒரு முறை நீங்கள் இந்த அதிக ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா இதை திரும்பவும் ரத்து பண்ண முடியாது. இது முக்கியமான விஷயம், மைண்டில் வச்சுங்க, ரத்து பண்ண முடியாது. இது சிங்கிள் டைம் டெசிஷன் மட்டும்தான்.
கடைசியாக இந்த அதிக ஓய்வூதிய திட்டத்தில் நான் சேர விரும்புகிறேன்ப்பா அப்படின்னு யாராவது விருப்பப்படுறீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வர்ற மே மாதம் 3ஆம் தேதி. அடுத்த ஒரு பெரிய டவுட் உங்களுக்கு வரும். சரிப்பா, இந்த பென்ஷன் இருக்குல்ல, ஓய்வூதியம், இது எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலை சொல்கிறேன். இதில் பொதுவாக ஓய்வு பெற்ற பிற்பாடு அந்த மொத்த பணமும் பென்ஷனாக உங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்துகிட்டு இருக்கும். ஒன்று, குறைஞ்சது 10 வருஷங்கள் வரைக்கும் நாம் வேலை பார்த்துருக்கணும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. 58 வயதுக்கு பிற்பாடு தான் ஓய்வூதியம் அப்படின்றது இந்த சினாரியோவில் வரும். ஒருவேளை 50லேருந்து 57 வயதுக்குள்ள விஆர்எஸ் வாங்குறான்னு வச்சுங்க, இந்த வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமை யூஸ் பண்ணி இந்த விஆர்எஸ் பெற்றாலும் கூட இந்த ஓய்வூதிய பணம் கிடைக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 57க்குள்ள. இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க பணி செஞ்சிருக்கணும். சும்மா உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் சடனாக வந்து பென்ஷனு கேட்க முடியாது. சரிப்பா, ஏஜ் லிமிட் என்ன, என்ன வயது வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பற்றி சொல்கிறேன். இந்த ஊழியர் இறக்கிறதுக்கு முன்னாடி அவர் இந்த ஓய்வூதிய தொகையை பெறலாம், இதில் எந்த தடையும் கிடையாது. இறந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா இந்த நாமினியாக பேரை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆப்வியஸ்லி மனைவி பேரை தான் போட்டிருப்பான்னு வச்சுங்க. அவங்களுக்கு அந்த பணம் போகும், ஓய்வூதியமாக போகும். அப்படி இல்லைன்னா மனைவிக்கு அப்புறப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட தொழிலாளர், இறந்த தொழிலாளருக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு 25 வயசுக்கு மேலே இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். தொழிலாளர்கள் நலன் தான் ஒரு நாட்டோட நலம், தேசத்தோட நலம். தொழிலாளிகளை நல்லா கேர் பண்ணாத எந்த ஒரு கம்பெனியும் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது. ஸோ எல்லா தொழில்களுக்கும் முதுகெலும்பே அவங்க தான். அவங்கள எந்த அளவுக்கு நிறுவனமும் அரசும் பார்த்துக்குதோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் மேனுஃபேக்சரிங் செக்டார் இருக்கு பாருங்க, இதில் அடுத்த கட்ட பரிமாண வளர்ச்சியை நம்மளால் பார்க்க முடியும். இதோட நீட்சியாக நிறைய செக்டார்ஸ்லையும் இதோட க்ரோத்தை பார்க்க முடியும். ஸோ தொழிலாளர்களை மனசில் வச்சு ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் உருவாக்கப்பட்டு அவங்க நலன் சார்ந்து எல்லா விஷயங்களும் முன்னெடுக்கப்பட்டால் சிறப்பாக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.